வேறு ஏதோ லாங்குவேஜ் படம் மாதிரி போயிட்டுருக்கு ஆடியோ ரிலீஸ். நட்டி வேறு இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்தான், ஏன்னே தெரியல. என்ன நட்டி, இந்த கெட்டப்புக்காக பேசுனியா, இல்லை கண்ணாடி போட்டுன்றதுக்காக இங்கிலீஷில் பேசுனியா? தமிழ் எல்லாமே. ஸோ இப்படி வந்துருங்க ரெண்டு பேரும் சார். வாங்க சார். தமிழ் தமிழில் அதே மாதிரி ரசிகர்கள் எல்லாரும் எல்லாருக்குமே கை தட்டுங்கப்பா. ஆமாம், எனக்கு நான் நம்மளை வச்சு படம் பண்ண ப்ரொடியூசர் முதல்ல கை தட்டுங்க, ஏன்னா அதுதான் இம்பார்ட்டன்ட். ஸோ அவங்கெல்லாம் நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும். So thank you sir. First time இங்கே தமிழில் வந்து ரெண்டு படம் பண்ணியிருக்காங்க. But first release People Media Factory பார்த்தீங்கன்னா நம்ம வடக்குப்பட்டி ராமசாமி தான். தெலுங்கில் வந்து பிரபாஸ் வச்சு பண்ணுறாங்க, ரவிதேஜா வச்சு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய பேனர். அண்டு ஏற்கனவே பண்ண படங்கள் எல்லாமே சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சார் வந்துட்டு ஒரு அஹ், பயத்தோடயே இருக்கார் இந்த படம் ரிலீஸ் ஆகிற வரைக்கும். நான் சொன்னேன், அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை சார், எல்லாமே ஸ்மூத்தாக நல்லா தான் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் என்ன ஒன்று, உங்களுக்கு பப்ளிசிட்டி நல்லா ரீச் ஆகிருக்கு, ஸோ அதுக்கு நீங்கள் சந்தோஷப்படுங்க அப்படின்னு சொன்னேன் நான். ஸோ அண்ட் then இந்த ப்ராஜெக்டோடைய டிசைனர் நட்ராஜ், இவர் தான் காரணம் இந்த ப்ராஜெக்ட் நடக்கிறதுக்கு. ப்ராஜெக்ட் வந்து டிசைன் பண்ணி கொடுத்ததே அவர் தான். ப்ராஜெக்ட் டிசைனர் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லை என்ன சொல்லணும், co producer, creative producer. So என்னென்னா எந்த அளவுக்குன்னா இந்த ஷெட்யூல் வந்து நாங்கள் இந்த படம் ஸ்டார்ட் பண்ணும்போது அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டிங் நான் ஸ்டாப்பாக பண்ணி முடிச்சு கொடுத்தாங்க. ஸோ அறுபத்தஞ்சு நாளும் ஆஹ், எல்லா ஆர்டிஸ்ட்டு கிடைக்கிறது கஷ்டம், லொக்கேஷன் கிடைக்கிறது கஷ்டம், இப்படி எல்லாமே கிடைக்கிறது கஷ்டமான ஒரு சுச்சுவேஷனில் நட்ராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக செட் பண்ணி அந்த சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ் நான் ஸ்டாப்பாக பண்ணி கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு நன்றி சொல்லணும். ஆனால் அது மட்டும் கிடையாது, ஆஹ் எந்த அளவுக்கு இவர் திறமைசாலின்னா ஒரு சின்ன கலாயலான விஷயம் சொல்லிடுறேன். அதாவது நாங்கள் வந்து அறுபத்தஞ்சு நாள் ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போது ஈவினிங்கில் வந்து ஷட்டில் விளையாடிட்டு இருப்போம் அங்கே. சரி, போர் அடிக்குது, ஈவினிங்கில் ஷட்டில் விளையாட கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்னு. அப்போது நடராஜ் சொன்னார், இது மாதிரி ஹீரோயினும் கூப்பிடுங்க ஷட்டில் விளையாடுறதுக்கு வரட்டும் அப்படின்னாரு. அப்படியே ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸுங்களையும் வர சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னார். ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸுங்க எங்கே இருப்பாங்க தெரியாது, பட் நான் சொன்னேன் மேகா ஆகாஷ் கிட்ட, இந்த மாதிரி வாங்க ஷட்டில் விளையாடலாம் அப்படின்னு சொன்னேன். சரி ஓகே அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தால் அவங்களே வர சொன்ன, எல்லாரும் சேர்ந்து விளையாடலாம், ஏன்னா நட்டி சொன்னாங்க டேரக்டர் எல்லாரும் வரேன்னாங்க. அவங்களும் ஓகே அப்படின்னாங்க. மறுநாள் கொஞ்சம் நிறைய சவுண்டு கேட்டுது. ஸோ ஓகே, அவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் வந்துட்டாங்க. நட்டி ஜிம்முக்கெல்லாம் போயிட்டு கொஞ்சம் டைட் பண்ணிவிட்டு பாடியெல்லாம் டைட்டான டிஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு ரெடியாகி வந்து நின்னார். பார்த்தா மேகா ஆகாஷ் அவங்க அம்மா, சித்தி, அத்தை, தொத்தா எல்லாரையும் ட்ராக்ஸ் பேண்ட் போட்டு கூப்பிட்டு வந்துட்டாங்க. நான் அப்படியே கம்முன்னு திரும்பி நின்றுக்கிட்டேன். ஆனால் நட்டி அங்கேயும் தன் இந்த ஒரு ப்ராஜெக்ட் டிசைனர்ன்றதை காட்டுறதுக்காக ஹீரோயினோடைய அம்மாவை பார்த்து, மேகா ஆகாஷ் அம்மாவை பார்த்து, நீங்கள் நல்லா இருக்கீங்க, நீங்கள் நடிக்கலாமே அப்படின்னு சொல்லி கேட்டு படத்தில் மேகா ஆகாஷோடைய அம்மா கேரக்டராக நடிக்க வச்சுட்டாரு. ஆக்சுவலாக என்னென்னா அம்மாவுக்கு தேடிட்டு இருக்காங்க, கிடைக்கல டேட்டு, நாளைக்கு ஷூட்டிங்கு. ஸோ அதையும் வந்து அம்மாவை போட்டு அந்த ப அதாவது நான் சொல்கிறது வந்து இந்த படத்தை நிறுத்தாமல் எப்படியெல்லாம் கொண்டு போக முடியும் அப்படின்ற லெவலில் கொண்டு போனார். Again once again thanks for you. So டெஃபினட்டாக அந்த படம் பெரிய ஹிட் ஆகும். அதுவும் என்ன வச்சு நீங்கள் இவ்வளோ பெரிய படம், அதாவது கேஜிஎஃப் பாகுபலிலாம் பார்த்தீங்கன்னா, இப்போ கேஜிஎஃப் எடுக்கும் பொழுது இப்போ யஷுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு நூறு கோடி ரூபாய் ஒரு வேல்யூ உள்ள ஹீரோவான்னு பார்த்தா கிடையாது. ஆனால் அவங்க அந்த கதையை அந்த கான்செப்டை நம்பி எடுத்தாங்க. அதே மாதிரி பாகுபலி எடுக்கும்போது பிரபாஸுக்கு முந்நூறு கோடி கலெக்ஷன் வருமானா அப்போ அவ்வளோ பெரிய ஹீரோ கிடையாது அவர் முந்நூறு கோடிக்கு. ஆனால் அந்த கதையை நம்பி எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த கதையை நானும் கார்த்திக் யோகியை ரெடி பண்ணிவிட்டு நிறைய ப்ரொடியூசர்ஸ்கிட்ட ட்ரை பண்ணோம். எல்லாருமே ஐயோ சந்தானத்துக்கு இவ்வளோ பெரிய பட்ஜெட் ஆகி தாங்காது, இது பெருசாக இருக்கும், இது இப்படி போகுமே அப்படின்னாங்க. But people media Viswas sir வந்துட்டு நான் கதையை தான் நம்புகிறேன், அதனால் நான் கதை தான் ஹீரோ, அதை நம்பி நான் எடுக்கிறேன் அப்படின்னு. என்னுடைய லைஃப்பில் எனக்கு இதுதான் மிகப்பெரிய பட்ஜெட் படம். ஸோ அவ்வளோ பெரிய பட்ஜெட் படமாக எடுத்திருக்காங்க. ஸோ கதாநாயகன் இவங்கெல்லாம் நம்புறதை விட கதையை நம்புகிற ப்ரொடியூசர் என்றைக்குமே தோத்ததில்லை சார். எல்லாருமே ஜெயிச்சிருக்காங்க. நீங்களும் கண்டிப்பாக அந்த படத்தில் ஜெயிப்பீங்க. வாழ்த்துக்கள் sir. Thank you, thank you sir, thank you.
Sir, நீங்களே ரொம்ப அழகாக ஹோஸ்ட் பண்ணுறீங்க. ஒருத்தர் வந்து சூப்பராக ட்ரெய்லர்லாம் பண்ணிட்டு படம்லாம் பண்ணிட்டு சைலண்டாக பின்னாடி இருக்க, நல்ல டயலாக் எழுதுவேன், நல்ல படம் எடுப்பேன் மட்டும் இருந்தா எப்படி? அவரையும் உங்க கூட ஹோஸ்ட் பண்ண கூப்பிட்டுடலாம்னு நினைக்கிறேன்.
ஆ ஆமாம், எங்கே என்னை மாட்டி விட்ட கார்த்திக் யோகி மேலே வாங்க.
ஆ, வானகரம் படத்தின் டயலாக் ரைட்டர், டிக்கிலோனா படத்தின் டைரக்டர், வடக்குப்பட்டி ராமசாமி திரைப்படத்தின் இயக்குனர் கார்த்திக் யோகி அவர்கள்.
ஆமாம், அதாவது அங்கேயே கீழே உட்காந்துக்கிட்டு இவங்கெல்லாம் வந்து பேசிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் பேசி எல்லாம் முடிக்க ரொம்ப கொஞ்சம் லேக் ஆகிடும், டயர்ட் ஆகிடுவீங்க. ஸோ அதனால் எவ்வளோ பேர் டிஃபன்லாம் சாப்பிடாம வேறு வந்திருக்கீங்கன்னு தெரியாது. ஸோ அதனால் அவங்கவுங்க பேச பேச அப்படியே நாங்களும் பேசி இந்த ப்ரோக்ராம் அப்படியே ஒரு ஜாலியான கண்டென்ட்டாக கொண்டு போயிடலாம். நீங்களும் ஜாலியாக இதை என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்தது யார்? நீங்கள் வந்து சொல்லுங்கள்.
ஆமாம் சார். அடுத்தது அஹ், ஒரு ஸ்பெஷலான
ஹீரோ ஹீரோயின் வந்துட்டு நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லிவிடுங்க.
வந்தவங்க எல்லாருக்கும் நன்றி. தனியாக பேசணுமா இல்லை?
இது ஆக்ஷன் மேடம்.
இல்ல
இப்போ ஒன்று சொன்னா இல்லைங்களா, நீங்கள் நிறைய பேர் தேவையில்லாமல் வர வச்சது இவன் தான் இங்கே வந்தோன்னே எல்லாரும் இது ஆக்ஷன்.
சார் சார்,
இல்லை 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 அப்படி இல்லை. நேற்று கேட்டார், யார் யார் வராங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்லாம் வராரு அப்படின்னு சொல்லிட்டு, யாருன்னா யார் அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஆர்டிஸ்ட் ஒருத்தர். இல்லைடா நான் ஜிம்மில் பார்த்துருக்கேன், ரெண்டு நாளாக பேசவே இல்லை, திடீர்னு வந்தால் என்ன பேசுகிறேன்னு எனக்கு தெரியாது அப்படின்னாரு. சரி, அப்புறம் நம்ம அசோசியேட் வந்து இருக்கிற எல்லாரையும் இறக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இறக்கிட்டாங்க. எல்லாரும் வந்து வந்திருக்கிறது ரொம்ப நன்றி. ப்ரெஸ் அண்ட் மீடியாவுக்கும் நன்றி.
குளிர் சீசன்றதுனால டேரக்டர் என்ன பண்ணிட்டாரு, அவங்களுக்கு குளிர்துன்ட்டு கூல் சுரேஷோட குல்லா கொடுத்துட்டாரு.
இல்லைங்க, அவங்க குல்லா கேட்டாங்க. குல்லா இல்லை, குல்லா போட்டிருந்த ஒரே ஆள் கூல் சுரேஷ்.
அதுக்காக அவன் குல்லாவையா கொடுப்பேன். ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன் கெட்டப்பில், இன்னும் இவ்வளோ அசிங்கமான ஒரு குல்லாவை போட்டுட்டு இப்படி உட்காந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு. அந்த நான் சொன்ன குளூரில் உங்களுக்கு ஜன்னி வந்தால் கூட பரவாயில்ல, தயவு செஞ்சு அந்த குல்லா கேட்டி அவன்கிட்ட கொடுத்துருக்கேன். அவன் வேறு அந்த குல்லாக்காக பின்னாடியே பார்த்து சுற்றின்னு இருக்கிறான்.
வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். ஸ்பெஷலாக சந்தானம் சார் ஃபேன்ஸுக்கு வணக்கம். ஏன்னா உங்களை பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன்னா உண்மையிலேயே வந்து அவர் உங்களை ரொம்ப நேசிக்கிறாரு, ரொம்ப நிறைய நிறைய மரியாதை வச்சுருக்காரு. ஏன்னா வந்து என்கிட்ட சொல்லுவார், நல்ல படம் பண்ணால் மச்சான் ஃபேன்ஸ் செம்மையாக என்ஜாய் பண்ணுறாங்க, கேவலமான படம் பண்ணால் மச்சான் ரொம்ப திட்டுறாங்க மச்சான் அவனுங்க. ரொம்ப ஜென்யூனாக இருக்கீங்க, அதுக்கு வந்து ஒரு பெரிய thanks சொல்லணும் ஆக்சுவலாக. ஏன்னா எனக்கு ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட், ஃபேன் இன்சிடென்ட், பாஸுங்கிற பாஸ்கரன் படம் பண்ணும்போது ஆக்சுவலாக எனக்கும் சந்தானத்துக்கும் ஒரே கேரவன் தான். ஸோ நான் உட்காந்துட்டு இருந்தேன், உங்கள் கேரவனுக்குள்ளே போகும்போது ஒருத்தர் உட்காந்துருந்தார். சரி அப்படின்னு பார்த்து யார் பண்ணி? இல்லை சந்தானம் சார் பார்க்க வந்திருக்கேன். ஆ ஓகே பாய், இப்போ வந்துடுவார், உட்காருங்க. சந்தானம் சார் உட்காந்து, யார் பண்ணி? சார் நான் உங்கள் ஃபேன்ஸ் சார் அப்படின்னாரு. ஃபேன்ஸ் நான் வந்து சந்தானம் சார் பார்க்குறேன். ஏ என்ன ஃபேன் உள்ளே உட்கார வச்சிருக்கேன், யாருமே இல்லை அந்த டைமில். அப்புறம் அதுவும் இல்லை, அதுக்கப்புறம் சந்தானம் சார் பார்த்துட்டு, சந்தானம் ஒரு காமெடி ஒன்று பண்ணுங்க அப்படின்னாரு. சந்தானம் வந்து, டேய் படத்தில் தான் காமெடி பண்ண முடியும், நீ நான் சொல்லும் போதெல்லாம் நான் உன்னால் காமெடி பண்ண முடியாது போடான்னு சொல்லிட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு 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 ஃப்ரீடமும் சரி, அந்த அளவுக்கு ஒரு அஃபெக்ஷன் அவர் கொடுத்துருந்தார். அதுதான் நான் சொல்ல வந்தேன். அண்டு கண்டிப்பாக வடக்குப்பட்டி ராமசாமி மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகும்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நிறைய பேர் இந்த படத்தை பார்த்துட்டு அவரோட அவங்களோட ரிவ்யூஸ் நிறைய டைரக்டர்ஸ் படம் பார்த்துங்க. அவருக்கு யூஸ்வலாக வந்து ஒரு படம் பார்த்தா யாருக்குமே காட்ட மாட்டாங்க. பட் கார்த்திக் யோகி வந்து I think is a very confident டேரக்டர்னு சொல்லுவேன். That's why is ரொம்ப ஓப்பனாக நிறைய சஜஷன்ஸாக இருக்கட்டும், என் என்கிட்டே வந்து மச்சான் படம் பாருன்னு சொல்லிட்டு ரெண்டு மாதமாக சொல்லிகிட்டு இருக்காரு. பட் சரி அவ இன்னொரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் படம் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் நான் ரிலீஸ் அன்றைக்கி பார்க்குறேன்னு சொல்லியிருக்கேன். ஸோ ஸோ கண்டிப்பாக டிக்லோனா வந்து இதே தியேட்டரில் தான் வந்து அந்த ப்ரிவியூ ஷோ இருந்தது. உண்மையிலேயே பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். ஸோ கண்டிப்பாக இந்த படம் ஒரு மிகப்பெரிய சக்ஸஸ் ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அண்டு இந்த படம் ஆக்சுவலாக வந்து அசம்பிள் பண்ணும்போது சந்தானம் சார் சொன்ன மாதிரி பெரிய பட்ஜெட்டு, என்ன மச்சான் என்ன பண்ணலாம் யா அப்படின்னா எல்லாருமே வந்து சுருக்கி பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தார். சரி நான் சொன்னேன் வெயிட் பண்ண மச்சான் அப்படின்னு சொன்னேன். இல்லை இல்லை நம்மளே பண்ணிக்கலாமா? நான் சொன்னேன் ஏற்கனவே நீ நிறைய பண்ணிகிட்ருக்க, இதுக்கு மேலே நீ வந்து எவ்வளோ தாண்டா தாங்குவேன், நீ வெயிட் பண்ணு, நல்ல ஒரு ப்ரொடியூசர் வருவார், நீ வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். பட் லக்கிலி இந்த ப்ராஜெக்ட்டுக்கு Vishwaprasad sir People Media Factory வந்து it's blessing தான் சொல்லுவேன். ஏன்னா அவர் வந்து மிகப்பெரிய படங்கள் வந்து தெலுங்கில் பண்ணியிருக்காரு. அதுக்கு முன்னாடியே வந்து நிறைய படங்கள் வந்து இப்போ டிஸ்ட்ரிபியூஷன் யூஎஸில் இருக்குது. என்னோடய படங்களே நிறைய யூஎஸில் டிஸ்ட்ரிபியூஷன்ஸ் பண்ணியிருக்காரு. அது தாண்டி கதையை நம்பி, அந்த ப்ராஜெக்டை நம்பி எடுக்கிற ஒரு ப்ரொடியூசர் தான் சொல்லுவாங்க.
நியூ இயர் பார்ட்டி என்னடா அப்படின்னு கிளம்பி வந்துரு, எயிட் ஓ கிளாக்லாம் அண்ணா நகர் வந்துரு அப்படின்னா சரி சொல்லிட்டு நானும் கிளம்பி போயிட்டேன். போனால் எட்டு மணிலேருந்து நைட்டு பன்னெண்டு மணி வரையும் ஃபுட்பால் விளையாட வச்சான் கிரவுண்டில். அப்புறம் பன்னெண்டு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் ஸ்விம்மிங் பண்ண வச்சான். அதுக்கப்புறம் நாலு மணிலேருந்து விடியகாலை சாரி காலைல எட்டு மணி வரைக்கும் சைக்கிளிங் பண்ண வச்சான். நியூ இயருக்கு ரெசல்யூஷன் எடுப்பாங்க, இதுலேருந்து நான் ஜிம்முக்கு போகிறேன்னு. நியூ இயர் அன்றைக்கே ஜிம் பண்ணுற ஒரே ஆள் நம்ம ஆர்யா மட்டும்தான். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஹெல்த் கான்ஷியஸ். அதே மாதிரி அக்கறை இன்றைக்கி சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க நிறைய பேர் ஹெல்த் கான்ஷியஸில் இருக்காங்க, ஜிம்முக்கு போகிறாங்க, பண்ணுறாங்கன்னா அதுக்கு முக்கிய காரணம் ஆர்யா தான். அதே மாதிரி இந்தியன் சினிமாவில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் நிறைய ஹீரோஸ் உடம்பு ஏற்றுறாங்க, கட்ஸ் எல்லாம் காட்டுறாங்க. ஆனால் உண்மையிலேயே மச்சான் அடிச்சிக்கவே முடியாது. உடம்புன்னா செதுக்கிறதுல டேரக்டர் சொல்லிட்டாருன்னா அந்த அளவுக்கு டெடிக்கேஷன். ஆக்சுவலாக ஆர்யா வந்து எந்த ஃபினான்சியரை போய் பார்த்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க வந்து என்ன தான் கேட்பாங்க, எப்படி இருக்கார் உங்கள் ஃப்ரெண்டு சந்தான் அப்படின்னுவாங்க. நான் போய் எந்த ஃபினான்சியரை பார்த்தாலும் ஃபஸ்ட்டு அவங்க என்கிட்ட கேட்குறது உங்கள் ஃப்ரெண்டு ஆர்யா எப்படி இருக்காங்கன்னு. இது நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, என்னங்க நீங்களும் ஆர்யா அவ்வளோ க்ளோஸாக, உங்களை பார்த்தா அவரை கேட்குறாங்க, அவரை பார்த்தா உங்களை கேட்குறாங்க. நான் சொன்னேன் அப்படிலாம் இல்லை, இந்த ஃபினான்சியர்ஸ் எல்லார்கிட்டையும் ரெண்டு பேரும் கடன் வாங்கியிருக்கோம். ஸோ ஸோ இவனை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்ணுறானா அப்படின்னு கேட்பாங்க, என்னை பார்க்கும்போது அவன் நல்லா இருக்கானா படம் பண்ணுறானா சொல்லி கேட்பாங்க அப்படின்னு. அப்போ ஆர்யா தான் சொன்னான், மச்சான் இனி வேலைக்கு ஆகாது இந்த ஃபினான்சஸ் இதெல்லாம், நம்ம ஒன்று பண்ணலாம் அப்படின்னு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சொன்னால், மச்சான் ஒரு தங்கம் மூடுற தங்கம் முட்டைடுற வாத்து ஒன்று நான் பிடிச்சிருக்கேன், நம்ம வந்து அந்த வாத்தை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னா. சரி மச்சான்னு எல்லாம் பேசி முடிச்சிட்டோம். அப்போ நான் சொன்னேன், மச்சான் எப்போ மச்சான் அந்த முட்டை போடும் அந்த வாத்துன்னு, பின்னாடி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் மச்சான்னா. நானும் அவனும் அந்த வாத்துக்கு பின்னாடி கை வச்சு பார்த்துக்கினே இருக்கிறோம். கொஞ்ச நேரம் கழித்து எங்களுக்கு பின்னாடி பிளட்டு வந்துன்னு இருக்கு. அப்புறம் தான் நான் சொன்னேன், மச்சான் அந்த வாத்து நம்மகிட்டேருந்து முட்டையை எடுத்துன்னு இருக்குது மச்சான் அப்படின்னு. ஆமாண்டா இது தெரியாம. ஸோ இப்போ நிறைய பேருக்கு ஒரு கண்டென்ட் கிடச்சிருக்கு, யார் அந்த வாத்துன்னு ஒரு தம்ப்நெயிலு, அது நீங்களே கண்டுபிடிச்சிக்கோங்க. ஸோ அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு இப்போது அதான் சொன்ன மச்சான் போதும் ஃபினான்ஸ் வாங்கினது, நீ இந்த மாதிரி எடுத்ததை வட்டி கட்டுறதே கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது டிடி ரிட்டர்ன்ஸ் டூ பண்ணுறோம் ஆனந்த் பிரேம் ஆனந்தோட மச்சான் தான் பண்ணுறான் அந்த படத்தை. ஸோ அந்த அந்த படத்தை எவ்வளோ செலவானாலும் என்ன பட்ஜெட்னாலும் கவலைப்படாத, நான் பார்த்துக்கிறேன், நீ ஜாலியாக போய் செம்ம கலாச்சலாம் நடின்னு சொன்னான். ஸோ அது எனக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. அதுக்கப்புறமா என்கிட்ட சொன்ன, மச்சான் நீ இதெல்லாம் விட்டு ஒரு ஜாலியாக கலாச்சலாம் ஒன்று பண்ணுறா அப்படின்னா அது உன் கூட காம்போவில் பண்ணாதான்டா செட் ஆகணும். அப்போ நாங்கள் டேரக்டர் தேடிக்கிட்டே இருந்தோம். அப்போ கார்த்திக் யோகிட்ட பேசிகிட்டு இருந்தேன். இந்த படம் பண்ணும்போது ஃபுல்லாக இதை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ணுவேன், என்ன ஆரியா வச்சு ஒன்று யோசி ஒன்று பேசலாம் ஒன்று பண்ணலாம். நாங்கள் பேசி பேசி ஒரு ஐடியா ஒன்று செம்ம ஐடியா கிடச்சிருக்கு. ஸோ கார்த்திகோட டைரக்ஷனில் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு படம் பண்ணுறோம். அது உங்களுக்கு செம்ம ட்ரீட்டாக இருக்கும். ஏன்னா பாஸ் என்கிற பாஸ்கரன் டூவை அடிக்கிற மாதிரி ஒரு விஷயமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான். என்ன இறக்கையில் போட்டியா வந்து ஏதாவது ஒரு ஸ்லாப்ஸ்டிக் காமெடி ஒன்று பண்ணிட்டு போயிட்டு இருக்கு. அந்த படத்தில் அவரை போட்டுக்க. ஆ ஓகே போ.
ஸோ டெஃபினட்டாக உங்களுக்கு அந்த பாஸ்கரன் பாஸ்கரன் அந்த காம்போவை அடிக்கிற மாதிரி ஒரு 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 செம்ம கலாய்ச்சியான படமாக இருக்கும். ஒரு லைன் வந்து சொன்னார், இந்த லைன் வடக்குப்பட்டி ராமசாமி, இதை கண்டிப்பாக காமெடியாக ஒரு ஸ்க்ரீன் பிளேவோட ஒரு கதையாக இத்தனை காமெடியன்ஸை வச்சு பண்ணுறது ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். எனக்கு தெரிஞ்சு பண்ண முடியாதுன்னு தான் நினச்சேன். பட் போய் உக்காந்து சின்சியராக எழுதி எடுத்துருந்து எனக்கு சொன்னார். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வந்து ரெண்டு ரெண்டு பேர் படம் பண்ணால் மட்டும் என்னுடைய கொஸ்டின்ஸோ இல்லை என்னுடைய விஷயத்தை எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். அவங்க சொல்கிறத பண்ணால் போதும், இது செம்மையாக ஒர்க் அவுட் ஆகும்னு மட்டும் தெரியும். ஒன்று வந்து பிரேமானந்த் என்னுடைய டீமில் இருந்து போன அவங்களுடைய டைரக்ஷனு, அடுத்தது கார்த்திக் யோகி தான். அவ்வளோ ஹியூமர் இருக்கும், அவ்வளோ நல்லா இருக்கும். இந்த படத்தில் நீங்கள் கேரக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேரக்டருமே எப்படி டி டிடி ரிட்டர்ன்ஸில் ஒர்க் அவுட் ஆச்சோ அதே மாதிரி இதில் எம்எஸ் பாஸ்கர் சார்லேருந்து பிரசாந்த்லேருந்து கூல் சுரேஷ்லேருந்து மாறன்லேருந்து எல்லாருமே ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் தேட்டரில் வந்து பார்க்கும்போது ரெண்டு மணி நேரம் போர் அடிக்காமல் ஒரு கதையுள்ள ஒரு கருத்துள்ள ஒரு நல்ல ஸ்க்ரீன் ப்ளே உள்ள ஒரு படத்தை பார்த்த மாதிரி இருக்கும். எனக்கு இப்போது ஆஃப்டர் டிடி ரிட்டர்ன்ஸ் மறுபடியும் எனக்கு ஒரு ஹிட்டு தேவைப்படுது. அந்த ஹிட்டு நிச்சயமாக கார்த்திக் மூலமாக கிடைக்கிறது எனக்கு மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்குது. தொடர்ந்து கார்த்திக் போனாலும் நாங்கள் விடுற மாதிரி இல்லை. ஸோ ஹாரி அதான் சொன்ன மாதிரி அவனை இப்போவே பிடிச்சி வை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி. அது மட்டும் இல்லை, கார்த்திக் இந்த படம் ட்ரெய்லர் வந்ததுக்கப்புறம் நான் பேர் சொல்ல விரும்பலை, பெரிய ஹீரோ, பெரிய பெரிய இடத்துல இருந்து கால் வந்தது, கதை இருக்கா லைன் இருக்காலாம் சொல்லி கேட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்கேல் போக வேண்டிய டேரக்டர் தான். பட் எங்களோட ஒரு பாசத்தில் இன்னும் எங்களோட சேர்ந்து பண்ணிட்டு இருக்காரு. So Karthik,
இதுவும் மிகப்பெரிய ஸ்டேஜ் தான், இதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் தான்.
so thank you Karthik. So படத்தை நாங்கள் இன்னும் என்ன தான் பயங்கரமாக பேசினாலும் ஃபஸ்ட்டு டே நீங்கள் போய் தேட்டரில் பார்த்து நீங்கள் சொல்கிறது தான், நீங்கள் பார்த்து சொல்லுங்கள் எனக்கு பிடிச்சிருக்கு, படம் நல்லா வந்திருக்கு, என்கிட்ட நீங்கள் எதிர்பார்க்குறது இந்த படத்தில் இருக்குது, உங்களுக்கு பிடிக்கும். ரொம்ப நன்றி.
Uh, எல்லாருக்கும் வணக்கம். Thank you to everyone who's come here to support us. First நான் என் ப்ரொடியூசர்ஸ் பீப்புள் மீடியா ஃபேக்ட்ரிக்கும் விஸ்வா சாருக்கு தான் thank you சொல்லணும். இது ஆக்சுவலி எங்கள் செகண்ட் படம் ஒன்றா சேர்ந்து பண்ணுறது, and it's really amazing to work with. Here's to hoping we give another successful film together, sir. And எங்கள் கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் நட்ராஜ் சாருக்கு ஒரு பெரிய thank you. And N director கூட, ஏன்னா இந்த ஷூட்டிங் டைம் அப்போ எனக்கு பர்சனலாக ரொம்ப டிஃபிகல்ட்டாக இருந்தது. ஏன்னா என் பாட்டி இறந்தாங்க அப்போ I'm very close to her, and இவ்வளோ ஒரு பெரிய செட் போட்டிருந்தாங்க அண்ட் இவ்வளோ you know crew cost and அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி கூட they gave me the strength to finish this film. And Santhanam sir also, sir, thank you so much. அந்த டைம் பீரியடில்.
It was very helpful, and Natraj sir, you are you made sure that everybody was comfortable every time. So thank you, sir. And இந்த படத்தில் நான் நிறைய you know actors கூட ஒர்க் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது எனக்கு, and I learn so much from them, and each and every one of them made this journey very memorable for me. So thank you to everyone and எங்கள் அமேசிங் க்ரூ, எங்கள் cinematographer, music director, editor, stylist, எல்லாரும் இந்த வேர்ல்ட் கிரியேட் பண்ணாங்க, which was just so beautiful. Director Karthik, thank you so much. ஏன்னா எல்லாரும் எப்போவுமே என்னோட பாக்ஸை தான் போட்டிருக்காங்க, you know ஒரு மாடர்ன் கேர்ள், ஒரு சிட்டி கேர்ள். Thank you இந்த வேர்ல்டில் என்னை கொண்டு வந்தது. கயல் எப்பவுமே எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பா, because for the first time you gave me a very ஒரு ரொம்ப ஒரு strong female lead. So thank you. And course Santhanam சாரை பற்றி, அவரோட ஆக்டிங்கை பற்றி, அவரோட காமெடியை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை சார்.
இல்லை, கை கை தட்டணுன்றதுக்காக சும்மா என் பேர் சொல்ல வேணாம் நீங்கள்.
இல்லை சார், நான் வந்தபோதே சொன்னேன் சார், கலாய்க்காதீங்க என்ன ஸ்டேஜில். பட் நிஜமா சந்தானம் சாரை பற்றி சொல்லணும்னா, ஆக்டிங் காமெடியை பற்றி நான் சொல்ல வேணாம். அவர் கூட நடித்தாலே you make it so easy, sir, really. But அவர் எவ்வளோ ஒரு ஜென்யூனான ஹியூமன் பீயிங், எல்லார்கிட்டையும் இவ்வளோ நல்லா இருப்பார். And I just love working with you, sir. Thank you so much. So எங்கள் படம் ஃபெப் செகண்ட் ரிலீஸ் ஆகுது. ப்ளீஸ் நீங்கள் எல்லாரும் போய் தியேட்டர்ஸில் பாருங்கள். I'm sure will make you laugh. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.